பூந்தண்டலம் ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்ட தன்னார்வலர்கள் சார்பில் இருபத்தி ஆறாவது சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. சென்னை தாம்பரம் அடுத்த பூந்தண்டலம் ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்ட தன்னார்வலர்கள் சோமங்கலம், நடுவீரப்பட்டு, நல்லூர், நத்தம்பாக்கம், பூந்தண்டலம் ஆகிய கிராமங்களை தத்தெடுத்து கிராமங்களில் இருபத்தி ஆறாவது சிறப்பு முகாமினை நடத்தி வருகின்றனர். அதன்படி நடைபெற்ற முகாமில் சாய்ராம் மருத்துவ குழு உதவியுடன் கண் பரிசோதனை நடத்தப்பட்டு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நல்லூர் அரசு பள்ளியில் முப்பத்தி ஐந்து மரக்கன்றுகளை நடவு செய்தனர். அதன் பின்னர் அரசு பள்ளி மாணவர்களுக்கு அத்தியாவசிய கணினி பயிற்சியும் வேளாண்மையின் முக்கியத்துவம் குறித்த பயிற்சியும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போதைப் பொருள்களுக்கு எதிராக விழிப்புணர்வு பேரணி மற்றும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூந்தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஞானப்பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற நிறைவு விழாவில் வருமான வரித்துறை அதிகாரி மணிமாறன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கினர். மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு இலவச கண் கண்ணாடியும் இரண்டு விதவை மகளிருக்கு தையல் இயந்திரங்களும் பள்ளிக்கு தேவையான உபகரணங்களையும் சாய்ராம் கல்லூரி தலைமை நிர்வாகி சாய் பிரகாஷ் லியோ முத்து வழங்கினர்.